குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊற்றவாடா?
இல்லக்கா, இதுவே போதும். மாமா சாப்பிட்டாரா?
ஆ, உங்கள் மாமா அப்பயே சாப்பிட்டு அன்புவை பள்ளிக்கூடம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஓ சரிக்கா சரிக்கா.
சந்தோஷ், ஒரு விஷயம்.
சொல்லுக்கா, என்ன விஷயம்?
இல்லைடா, நாங்கள் முதல்ல இருந்தோம்ல வீடு, இப்போ அது காலியாக இருக்குதாம்மா. வாடகைக்கு வேணால் வரீங்களான்னு கேட்குறாங்க. அதான் ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு அங்கேயே போயிடலாமான்னு பார்க்குறேன்.
உனக்கு என்ன இங்க பிரச்சனை? நல்லா தானே இருக்க, வேற என்ன? கம்முனு இருக்கா, அங்க போறேன் இங்க போறேன்னு இருக்காம.
அதுக்கு இல்லைடா, வீடு காலியாக இருக்குது. வீடு இல்லைன்னு தான் இத்தனை நாளாக இங்கே இருந்தோம். இப்போ தான் வீடு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு சும்மா? அதான்.
அங்க இருக்க வரைக்கும் அத்தை உன்னை என்னென்ன குடைச்சல் பண்ணாங்க, இங்க வந்ததுக்கு அப்புறம் உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க. இதுக்கு மேல எதுக்கு அங்க போறேன் இங்க போறேன்னு இருக்க? ஏற்கனவே அங்க தனியா போனா இப்ப விக்கிற விலைவாசிக்கு செலவை பாப்பீங்களா, இல்ல புள்ளைக்கு எல்லாம் செய்வீங்களா வைப்பீங்களா? கம்முனு இருக்கா,
இல்லைடா.
கம்முனு இருன்னு சொன்னேன். நீ அங்க போறேன் இங்க போறேன்னு இருக்காத.
கிளம்பிட்டேன்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
நானே நேத்தே சொன்னேன்ல என் வீட்டுக்கு போறேன்னு.
வீட்டுக்கு போறியா? நேத்து ஏதோ சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்றேன்னு நினைச்சிட்டு இருந்தா நீ வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கியா? கம்முனு இரு சொல்லிட்டேன்.
இங்க பாருங்க, என்னால இந்த வீட்ல எல்லாம் இருக்க முடியாது. நான் என் வீட்டுக்கு போறேன், அவ்வளவுதான்.
ஏன் மகா, என்ன மகா உனக்கு பிரச்சனை? நான் வீடெல்லாம் பார்த்துட்டேன், நான் தனியாக போயிடுறேன். நீ இங்கே இருக்கணும் மகா. பார்க்குற நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க.
யார் பேசினாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. இந்த வீட்ல எல்லாரும் நடிக்கிறதுக்கு மட்டும் பஞ்சமே இல்ல.
கேரு நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காத, கம்முனு வீட்டோட இருன்னு சொன்னேன்.
முடியாதுன்னு சொன்னேன்.
ஐயே என்னடா கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
உன் மருமவ அவங்க அப்பா வீட்டுக்கு போறாளாமா.
அப்பா வீட்டுக்கு போறாள? உன்னால கம்முனே இருக்க முடியாதா? ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே கிடக்குற.
நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல, அதனால நான் என் வீட்டுக்கு போறேன்.
ஐயோ மகா, புள்ளைய வச்சுக்கிட்டு அங்கே என்ன பண்ணுவ? அத்தை இருந்தா கூட பரவாயில்ல, அத்தையும் இல்லை. அங்கே போனால் ரொம்ப சிரமம் மகா, கம்முன்னு இரு.
எனக்கு என் பிள்ளைய பாத்துக்க தெரியும்.
ஆமா, அவ ஒட்டுனால உன்கிட்ட என்ன அழுக அழுகுறா?
இன்னைக்கு பாத்தீங்கல்ல, என்கிட்ட ஒட்டிட்டால, அதே மாதிரி எப்பயும் என் கூடயே இருப்பா. ம் ம் பெருசா வந்துட்டாங்க எல்லாரும்.
இங்க பாரு மகா, கம்முன்னு இரு. அவருக்கு அவர் வேலையவே பாத்துக்க முடியாது. அங்க போய் உக்காந்துக்கிட்டு நீ என்ன பண்ண போற? கம்முன்னு இரு. உன்னை யாரும் இங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, போதுமா?
மகா, இந்த மாதிரி டெலிவரி சமயத்தில் இப்படி தான் எல்லாத்துக்கு மேலேயும் கோவம் வரும், எல்லாத்தையும் வெறுக்கிற மாதிரியெல்லாம் தோணும். அதுக்கோசரம்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு போகாத மகா. விடு, எல்லாத்தையும் விடு, நான் போகிறேன், நீ இரு.
எதுக்கு சாமி மரும வந்து என் பிள்ளைய துரத்திட்டா துரத்திட்டா துரத்திட்டான்னு உங்க அம்மா ஊர் முழுக்க சபையில அடிக்கிறதுக்கா? வேணாம்ப்பா, நான் கிளம்புறேன்.
இங்க பாருடி, நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். கம்முன்னு வீட்டோட இரு. அங்க போறேன் இங்க போறேன்னு எதையாவது இழுத்து வச்சிடாத. புள்ளைங்க பெருசா வளர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். உடம்பு சரியில்லை வைக்கலைன்னா கூட உங்க அப்பனுக்கு ஒரு வேலையும் ஆகாது, உனக்கும் எதுவும் தெரியாது. இந்த விஷயத்துல மட்டும் நீ எதுவும் பண்ணாத தயவு செஞ்சு.
ஆமா, எல்லாரும் பாசம் இருக்க மாதிரி நடிக்காதீங்க. உங்க நடிப்புல நம்பி நம்பி தான் இன்னைக்கு நான் என் அம்மாவே இழந்துட்டு நிக்கிறேன். என் அம்மா இறந்ததுக்கு காரணமே நீங்க எல்லாரும் தானே. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச போய் தான் என் அம்மா என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க. ச்சே.
ஆத்தாடி, பாவி மக வாய் இருக்குன்றதுக்காக என்ன வார்த்தை பேசுறா? ஏண்டி எங்க அண்ணியே நாங்க கொன்னோமா? ஏண்டி இப்படி எல்லாம் பேசாதடி, வாய் அழுக்கி போயிடும்.
உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க. இப்படி சாப்ப விட்டு சாப்ப விட்டே என்னையும் முழுங்கிடாதீங்க.
மகா தயவு செஞ்சு புரிஞ்சுக்க மகா, இந்த மாதிரி நேரத்தில் இப்படிதான் கோவம் வரும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, கம்முனு இரு. அங்க போனா ரொம்ப சிரமம் மகா. நான் கூட வெளியே போறேன், நீ இங்க இரு, உன் கூட அம்மா இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம்.
ஐயோ சாமி, உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க குடும்பத்துக்கு ஒரு கும்பிடு. என்ன ஆளை விடுங்க, நவருங்க முதல்ல.
நீ போறதா இருந்தா போ, என் வாரிசா என் வீட்டுல விட்டுப்புட்டு போ.
ஆ, உங்க பிள்ளைய நீங்க விட மாட்டீங்க, என் பிள்ளைய நான் இங்க விட்டுட்டு போவேனா? என் பிள்ளைய என்னால விட முடியாது. எங்க நான் இருக்கணும் அங்கதான் என் பிள்ளை இருக்கும். என் வழியில தலையிடாதீங்க, தயவு செஞ்சு போயிடுங்க அங்கிட்டு.
இங்க பாரு, நான் கோவம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கம்முன்னு வீட்டுல இருந்துக்க.
மா எல்லாம் முதல்ல நிறுத்துங்க, கம்முன்னு இருங்க.
ஏண்டா வீட்டை விட்டு போறேன்றா.
கம்முன்னு இருக்க சொன்னேக்கா. சரி நீ கிளம்பு.
டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? அங்க போய் அவ என்னடா பண்ணுவா?
சந்தோஷ், இது வேற விஷயம் மாதிரி எல்லாம் கிடையாது, புள்ள விஷயம். முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பேரும் இப்படி வீம்பு பிடிக்காதீங்க. நான் தான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்றேன்ல.
ஓ, இதுக்கு தான் நீ வீடு பார்க்க சொன்னியா? இப்பதானே தெரியுது. சரி ரைட்டு, எல்லாரும் ஒரு முடிவோட இருக்கீங்க. மகா நீ உன் வீட்டுக்கு கிளம்பு.
ஏ என்னடா பேசிட்டு இருக்க?
ஒரு சிலருக்கு வாயால சொன்னா புரியும், ஒரு சிலருக்கு பட்டாதான் புரியும். நீ பட்டுட்டே வா, நீ கிளம்பு.
இங்க இருக்கிறத விட என் அப்பா என்னை அங்க தங்க தங்கமா தாங்குவாரு.
மகா தயவு செஞ்சு போகாத மகா.
பாதகத்தி எத்தனை நாள் வஞ்சகத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறா. புள்ளையும் தூக்கிட்டு போறாளே, புள்ளையும் என்ன கதிக்கு ஆக்க போறாளோ. படுபாவி படுபாவி, சொல்றதை கேட்காம போறாளே. அந்த சாமி இவளுக்கு கூலி கொடுக்காதா?
எப்படியோடா நான் கூட நினைச்சேன் என் காலத்துல நான் சொந்த வீடு யோகமே இல்லாம போச்சோன்னு. ஆனா என் வாழ்க்கையில நம்மளும் சொந்த வீட்டுல வாழ போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இத்தனை வருஷமா உன்னை என் பையன்னு நினைச்சதுக்கு வயிற்றுல குத்துக்கலா தான் அடிச்சுக்கணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தாண்டா தெரியுது என் மாவன் சாதாரணப்பட்டவன் இல்லைன்னு.
ஏன் அத்தை நீ என்ன அப்படியே கோபுரத்துல வைக்கிற மாதிரி கழுவி ஊத்துற பாத்தியா?
ஏங்க அத்தை உண்மையை தானே சொல்றாங்க.
உன்னோட அருமை இப்பயாவது தெரிஞ்சது.
சரி சரி, அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு வருவோம்.
ஏன் ஆத்தா நீலவேணி, உன் கால்ல உளுந்து கும்பிடுறோம் தாயி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணி வழி அனுப்பி வை தாயி.
நம்மளோட கஷ்ட காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டு பேரும் சீரும் சிறப்புமா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்கம்மா. உங்களுக்கு எந்த குறையும் வராது.
ஏன் ஆத்தா நீலவேணி சொன்னதுக்கு அப்புறம் இனி எல்லாமே அமோகம் தான். திருநீரை வை தாயி.
உருப்படாதுன்னு நினைச்சது இன்னைக்கு பொறுப்பா இருக்குது. சந்தோஷம் சந்தோஷம்.
இந்த சாக்குல காலவாரி விட்டுருவேன், வச்சது போதும்.
எத்தனையோ நாள் இந்த பாவி பயலுக்கு உன்னை கட்டி வச்சு உன் வாழ்க்கையே கெடுத்து புட்டணும்னு நினைச்சு எம்புட்டு நாள் அழுதுருக்கேன். அதனாலயே நான் அந்த வேலை இந்த வேலைன்னு ஓடி ஓடி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த பையன் இன்னைக்கு பொறுப்பா இருக்க, அதுக்கு காரணமே நீ தான் கண்ணு. நீ நல்லா இருப்ப.
தாயி நம்மள பத்தி எவ்வளவு உயர்ந்த எண்ணத்துல வச்சிருக்குது. சரி.
ஏத்த அந்த மனுஷன் நல்லவர் தான், ஏதோ போதாத காலம் இப்ப பொறுப்பா இருக்காருல்ல.
சரிம்மா சரிம்மா, நேரம் நல்லா இருக்குது. இந்த நேரத்துல போய் என்ன பாமை வாங்கி பில்லப்பு பண்ணி கொடுத்துட்டு வாங்க. ஆ சரித்த, வாயா போயிட்டு வருவோம்.
ஆ சரி ஆத்தா நீலவேணி போயிட்டு வரேன்.
போயிட்டு வாயா போயிட்டு வாயா.
மாமனோட தங்க ரதம் ரெடி ஆயிருச்சு. தங்கம் வா தங்கம் போவோம். ரெக்க கட்டி பறக்க போகுது ஆறு முகம் வண்டி. புது வீடு கட்டா போடுறேன் நானும் தாண்டி சொல்லலாம். தங்கம் ஏரியாத்தா மாமன் ரெக்க கட்டி பறக்க போறேன்.
ம் ஏறியாச்சுங்க.
பின்னாடி மாமனை அப்படியே புடிச்சுக்க.
ம் ம் சரி சரி, வண்டியை எடுங்க.
இங்க எடுக்கிற வண்டி அங்க ஆபீஸ்ல தான் போய் நிக்கும்.
ஆபீஸ்க்கு வெளியே நின்னா போதும், ஆபீஸ்க்குள்ள போனா நம்ம ரெண்டு பேரும் உள்ள அனுப்பிடுவாங்க. வண்டியை ஏறியா. ஏமா எங்களுக்கு அங்க இருந்து கறி குழம்பு எடுத்துட்டு வந்தேன், அங்கேயே சாப்பிட்டுக்கலாம்ல, ஏன் இங்கே வந்துட்டு சாப்பாடு போடுமா சாப்பிடுன்ற?
அம்மா என்னதான் அங்க சாப்பிட்டாலும் இங்க நம்ம வீட்டுல வந்து ஒரு வாய் சாப்பிட்டாதாம்மா சாப்பிட்ட மாதிரியே இருக்கு.
என்ன பிள்ளையோ இப்போ அங்க விதவிதமா ஆக்கி சாப்பிட்றீங்க, இங்க ஒரு காயை வச்சுக்கிட்டு நானே அந்த குழம்பு சுண்டை வச்சு சுண்டை வச்சு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த குழம்பு நல்லா இருக்குன்ற. சரி சரி இந்தா சாப்பிடு.
அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா இனிமே தான் சாப்பிடணும்.
சாப்பாடு போட்டு வாங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க. நான் கொண்டு வந்தால கறி குழம்பு அதை ஊத்தி சாப்பிடுங்க.
அது உங்க தம்பி வந்தானா அவன் நல்லா கறி குழம்பு சாப்பிடுவான், அதனால அவனுக்கு வச்சுட்டேம்மா.
அட ரெண்டு பேத்துக்கு சேர்த்து தாம்மா ஊத்திட்டு வந்தேன். அத்தை ரெண்டு பேத்துக்கும் தான் ஊத்தி கொடுத்தாங்க. சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ஏமா துருவாவுக்கு நேற்று சளி பிடிச்சிருந்துச்சே, இப்போ பரவாயில்லையா? மருந்து எதுவும் ஊத்துனியா?
ஆ ஊத்துனம்மா. அவனுக்கு தான் பின்னாடி புடனி தான் வேர்த்துக்கிட்டே இருக்கு.
முடி மண்டி போச்சுல அதான்.
அதாம்மா, அதான் வீட்லயும் சொன்னேன், அவரும் சொன்னாரு பையனுக்கு முடி எடுக்கணும்னு. அதான் என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு தெரியல.
ஓ அப்படியாம்மா, முடி எடுக்கிறதா இருந்தால் நமக்கும் செலவு இருக்குது.
நானும் அவர்கிட்ட பேசினம்மா, ஏற்கனவே கல்யாண செலவு அந்த செலவு இந்த செலவுன்னு, இப்ப அடுத்து இந்த செலவு என்ன பண்ண போறீங்கன்னே தெரியலன்ட்டு நான் மாமா அவர்கிட்ட சொன்னேன். அவரும் மாமா கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னாரு. என்ன பண்றாங்கன்னு தெரியலம்மா.
அவங்க வீட்டில் எதுவும் பெருசாக நம்மளை அதை போடு இதை போடுன்னுலாம் கேட்கறதில்ல. சம்மந்தி அம்மாவும் சம்மந்தியும் வந்து குறை சொல்ல முடியாது. நீங்கள் இதை போட்டே ஆகணும்னு கேட்ட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, இல்லை நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வெறுங்கையோட வந்து நின்னா கூட போதுன்றாங்க. ஆனால் நம்ம மனசு தான் கேட்க மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் பிள்ளைக்கு நம்ம செய்ய வேண்டிய செய்முறை இருக்கிறத வச்சு செய்யணும், அப்போ தான் பின்னாடி உனக்கு குடைச்சல் இருக்காதுன்னு செய்கிறோம். சரி தம்பி வரட்டும், என்ன ஏதுன்னு பேசிட்டு நான் சொல்கிறேன்.
ஆமாம்மா, தாய் மாமா மடியில வச்சு தானே காது குத்தணும்.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன்.
இப்ப தங்க விற்கிற விலைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னே தெரியலம்மா. நான் அவ அவர்கிட்ட சரிட்டு ஒரு குண்டுமணி மட்டும் நீங்க கொண்டு வாங்கன்னு சொல்றேன். ஆ
இங்கே பாரு, நீயா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத சரியா? அவங்க வந்து கேட்கும்போது நாங்களாம் பண்ணிக்கிறோம். நீ பாட்டுக்கு குண்டுமணி போட்டால் போது குண்டுமணி போட்டால் போதுன்னு சொல்லாத. ஆ அப்படிலாம் போட்டு நீ நம்ம பின்னாடி பிரச்சனைமா, அதெல்லாம் புரியுமா அது உனக்கு?
அப்ப பவுனு போட காசு வச்சிருக்கியாமா?
இல்லைண்ணா என்ன பண்ணுறது, கடன் உடனே வாங்கியாவது பண்ணி ஆகணும்ல.
ஏம்மா எனக்கே கடனோடனே வாங்கி பண்ணிட்டீனா அப்ப இவன் இருக்கான் இல்லம்மா, மாறனும் இருக்கான், இப்போ ஆனந்தியும் இருக்கு. ஏதாவது கல்யாணத்துக்கு பண்ணணும் வைக்கணும்ல.
அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாமா.
என்னமோ ஒன்று, ரொம்பலாம் இது இழுத்து போட்டுலாம் பண்ண முடியாது. ஏன்னா அத்தையும் வேற சின்னத்தை தவறுனதுலேருந்து அத்தை மனசும் கொஞ்சம் கஷ்டத்துலேயே இருக்காங்க. அதனால தான் சரி துக்கம் நடந்த வீட்டில் ஒரு சந்தோஷமான ஏதோ நிகழ்ச்சி நடந்தால் அதுலேருந்து கொஞ்சம் மறந்து வெளியே வருவாங்க அப்படின்றதுக்காக பேசினோம். அதனால சரின்னு இருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தேதி சொல்கிறோம். தேதி குறிச்சோன்னே என்னன்னு பார்த்து பண்ணிக்கலாம். சரியாம்மா?
ம் சரிம்மா.
நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம் சரி சரி, சாப்பிடு. இந்த சோத்தையும் எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்? இந்த அப்பளமும் பொரிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், அப்பளத்தையும் சேர்த்து சாப்பிடு.
ஆ வைங்கம்மா, எடுத்துக்கிறேன்.
என்ன பண்ணுறது, காது குத்து வச்சாலும் செலவு இருக்குது. ஒரு பவுனும் செயின் போடணும். ஐயோ அப்பா, நினச்சி பார்க்க முடியலையே. சரி, பொம்பளை பிள்ளையா என்ன, பையன் தானே, செஞ்சிடலாம் ஏதாவது பண்ணி. எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? நான் வீடு வாசல் இல்லாதவ, இவளுக்கு என்ன பேசினாலும் இவளுக்கு போறதுக்கு போக்கடை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? எனக்கு எல்லாம் இருக்கு. என் அப்பா வீட்டுக்கு போனா இப்போ என்னை தங்க தங்கன்னு தாங்குவாரு. என்ன என் அம்மா இல்லை, அதான் ஒரு குறை. அதுவும் இந்த குடும்பத்துக்காக தான் அவங்களையும் வேண்டான்னு ஒதுக்குனேன். இன்னைக்கு அதுவே என்னை விட்டுட்டு போறதுக்கு காரணமாச்சு. ஆனா இன்னைக்கு இந்த குடும்பம் என்னை எந்த அளவுக்கு பேசுறாங்க. இனிமே யாரையும் என் வாழ்க்கையில மன்னிக்க போறதில்ல, ஏத்துக்க போறதும் கிடையாது. என் பிள்ளைக்கு நான் இருக்கேன். ஏதோ கொஞ்ச நாள் என்னை விட்டு விலகி இருந்தா என் சேலையெல்லாம் கட்டவும் இப்ப என்னோட பரிசத்தை உணர்ந்து இப்ப என் கூட ஒட்டிக்கிட்டா. இதான் அந்த மனுஷன் என் கூட வந்தா சரி, இல்லையா அவங்க குடும்பம் தான் முக்கியம்னா அப்படியே இருக்கட்டும். எனக்கு யாரும் தேவையில்லை. எனக்கு என் அப்பா போதும், என் அப்பா போதும். ம் என்னடா இது, வீடு பூட்டி இருக்கு. அப்பா எங்க போயிருக்காருன்னு தெரியலையே. ஐயோ, வர அவசரத்துல போனையும் வேற வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்றது? சரி, அப்பா வர வரைக்கும் இங்கே உட்காந்துருக்கலாம். அப்பா வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போய்க்கலாம். தங்கம், இந்த உலகத்துல யாருமே நமக்கு நிரந்தரம் இல்லடா. யாருமே நம்ம மேல உயிரா இருக்க மாட்டாங்க. உனக்கு நான், எனக்கு நீ, நமக்கு உன் தாத்தா மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
ம் இந்த மகா எதுக்கு இங்கே உட்காந்துருக்கா? ம் குழந்தைய வச்சிருக்கா, கையில பையே, அழுதுட்டு வேற இருக்கா. என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. என்ன பிரச்சனைன்னு போய் கேட்கலாமா? ம் வேண்டாம். இவ பண்ணின வேலைக்கே அத்தை இவ மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க. நம்ம இது இவகிட்ட பேசி அதுக்கப்புறம் அத்தை நம்ம மேல கோவப்படுவாங்க. என்ன இருந்தாலும் மனசு வேற கேட்க மாட்டேங்குது. போய் கேட்டுடலாமா? ம் வேண்டாம் வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போறதா நல்லது.
என் அம்மா இருக்கும்போது இவங்கெல்லாம் என் மேல எவ்வளவு உயிரா இருந்தாங்க. என் அம்மா இல்லைன்னொன்னையும் இவங்கெல்லாம் பாரு அவங்களோட சுயரூபத்தை காட்டுறாங்கல்ல. ச்சே, இந்த உலகத்துல யாருமே உண்மையானவங்க இல்லை. சொந்தம் பந்தம்னு எல்லாருமே பொய் தான். எல்லாம் காசு பணம் வச்சிருக்காங்கல்ல, அதனால எல்லாருக்கும் நம்மளை பார்த்தா ஏகத்தாளமா தொக்காதான் இருக்கும். இருந்துட்டு போறாங்க. எனக்கு என் அப்பா இருக்காரு. என்னடா இது, காரை எங்க வந்து நிறுத்துறாங்க? யாரு என்னன்னு தெரியலையே. அப்பா, அப்பா, ஐயோ என்னடா இது, மகா வந்திருக்கா. அப்பா எங்க பாருங்கப்பா என் நிலைமைய. என்னம்மா என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? அப்பா, அந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே மோசமானவங்கப்பா. என் நிலைமை எப்படி பாக்கிட்டாங்களேப்பா. இனிமே நான் வாழ்றதா எங்க போறதுன்னு கூட தெரியலப்பா. எனக்கு உங்களை விட்ட வேற யாருமே இல்லப்பா. சிம்மாடி, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அந்த குடும்பத்தை உண்டல ஆக்கிடுறேன். என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியாதுப்பா. அது சரி, உங்க கழுத்துல என்ன மாலை, இவ்வளவு பெரிய காரு, என்னதுப்பா அதெல்லாம்? என்னதுப்பா, ஏன்பா கழுத்துல மாலையெல்லாம் போட்டிருக்கீங்க? ஒரு நிமிஷம் இருமா, வெளியே வா, வெளியே வா. யாரு? தங்கம், வெளியே வா. தங்கம்மா, இது யாரு என்னன்னு தெரியலையே.